அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க வைக்கும் ஜென் கதை. ஜென் குரு கால்நடையாக நெடுந்தூரம் போக வேண்டியிருந்தது. காலணிகள் தேய்ந்திருந்ததால புதுசாக ஒரு ஜோடி வாங்க முடிவு செய்து கடைக்கு போனார். கடையில் இருந்த பெண்ணும் குழந்தைகளும் ஒரு மூதாட்டியும் மிகவும் வருத்தமாக இருந்ததைக் கண்டு என்னவென்று விசாரித்தார். என் கணவர் ஒரு குடிகாரர், சூதாடி. சூதில் தோற்றதால் நிறைய குடிப்பார். நிறைய குடித்தால் தோற்று போவார். ஏதாவது சாப்பிட மட்டுமே வீட்டுக்கு வருவார். எப்பொழுதுமே தகராறுதான் என்றாள் அந்த பெண். சரி, கொஞ்சம் சாராயமும் இறைச்சியும் வாங்கி வா, நான் பார்த்து கொள்கிறேன் என்றார் குரு. அந்த குடும்பத்துக்கு சொந்தமான கோயில் ஒன்று வீட்டருகே இருந்தது. குரு அதன் வாசலில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். நள்ளிரவில் கணவன் வந்தான். ஏய், யாரு வீட்டில்? எல்லாரும் தூங்கிட்டீங்களா? இங்க ஒருத்தன் வயிறு காஞ்சி வந்திருக்கேன், சோறு போட நாதி இல்லையா என்று கத்தினான். குரு அவனை அருகே அழைத்து சாராயத்தையும் மீன் கறியையும் கொடுத்து உபசரித்தார். அவன் சந்தோஷமாக வாங்கி சாப்பிட்டுவிட்டு தூங்கி போனான். விடிந்தபோது அவனுக்கு எல்லாம் மறந்திருந்தது. குருவை பார்த்து யார் என்று விசாரித்தான். அவர் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு நடந்ததை விவரித்தார். கூனி குறுகி போன அவன் அந்த குருவுடனே கொஞ்ச தூரம் அவரது உடைமைகளை சுமந்து கொண்டு போய் வழி அனுப்பி வர முடிவு செய்தான். உனக்கு சந்தோஷம் என்றால் செய் என்றார் குரு. ஓரிரு கிலோமீட்டர்கள் போனதும், நன்றி தம்பி, நீ திரும்பலாம் என்றார் குரு. இல்ல, இன்னும் 2 கிலோமீட்டர் வருகிறேன் என்றான். 2 கிலோமீட்டர் ஆனதும், உனக்கு தாமதமாகிறது, புறப்படு என்றார் குரு. இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் தூரம் போகட்டும் என்றான். அவன் திரும்பவே இல்லை. பிற்காலத்தில் அவரது மிக சிறந்த சீடனானான். அது எப்படி ஒருத்தனுக்கு சுவிட்சு போட்ட மாதிரி நாணம் வரும் என்று நீங்கள் யோசிக்கலாம். ஊரே வணங்கும் குரு, மதுவையும் மாமிசத்தையும் தொடாதவர். அப்படிப்பட்டவர் தனக்கு அவற்றை பரிமாறியது அவனுக்கு கூச்சப்பட செய்தது உண்மைதான். மது, மாமிசம், சூதாட்டம் எதையும் விட்டுவிட அவனுக்கு மனமில்லை. எனவே பதிலுக்கு அவருக்கு வேண்டியதை செய்துவிட்டால் கணக்கு நேராகி போகிறது என்று அவன் நினைத்தான். அதனால அவரது உடைமைகளை சுமக்க ஆரம்பித்தான். ஆனால் நேரம் ஆக ஆக சேவையில் இருக்கும் சந்தோஷம் அவனை குருவுடனே தொடர செய்தது. சேவை சந்தோஷத்துக்காக செய்யப்படுவது. அதை யார் வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் செய்யலாம். முற்றும்.